Gopuram TV நேயர்களுக்கு இனிய வணக்கம். இது ஒரு சிறப்பு நிகழ்ச்சி. இந்த சிறப்பு நிகழ்ச்சியில் நம்ம பல விஷயங்களை தெரிந்து கொள்ள இருக்கிறோம். அந்த விஷயங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, பித்ரு தோஷம். இந்த பித்ரு தோஷம் எதனால் வருகிறது அதை பற்றி தெரிந்து கொள்ள இருக்கிறோம். இந்த பித்ரு தோஷம் நீங்குவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும், அந்த நிவர்த்தி பூஜையை பற்றி தெரிந்து கொள்ள இருக்கிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போவோம். நான் இன்ட்ரோலேயே சொன்னேன் பித்ரு தோஷம். இந்த பித்ரு தோஷம் எதனால் வருகிறது அது முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். நாம் முன்னோர்களை வணங்காமல் விட்டுவிடும்போது இந்த பித்ரு தோஷம் நம்மை பிடித்துக் கொள்கிறது. முன்னோர்களை வணங்காமல் விடுவது அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர்களுக்கு வருடா வருடம் நாம் செலுத்த வேண்டிய திதியை கொடுக்காமல் விடுவது தான் அந்த வணங்காமல் விடுகின்ற ஒரு மிகப்பெரிய தோஷம். இந்த திதி என்னைக்கு வருதுன்னு தெரியாதனால சில பேர் செய்யாமல் இருக்கீங்க, சில பேர் மறந்து விடுவதனால் செய்யாமல் இருக்கிறீர்கள். இந்த இரண்டு விஷயங்களுமே தவறு தான். அவர்களை நினைவு கூற வேண்டும். அப்படி திதி மறந்தவர்கள், திதி தெரியாதவர்கள் முன்னோர்களை நினைவு கூறுவதற்கு இறைவன் அற்புதமாக கொடையாக 3 திதிகளை கொடுத்திருக்கிறார். ஒன்று ஆடி அமாவாசை, இன்னொன்று மகாலய அமாவாசை, மற்றொன்று தை அமாவாசை. இந்த 3 நாட்களிலும் திதி தெரியாதவர்கள், திதி மறந்தவர்கள் முன்னோர்களுக்கு பூஜை செய்து அவர்களை வணங்கலாம்னு சாஸ்திரங்கள் சொல்லுகின்றன. அந்த வகையில் இப்போ நம்ம மீட் பண்ண போகிற ஒரு அற்புதமான நாள் எதுன்னு கேட்டிங்கன்னா மகாளய அமாவாசை. இந்த மகாளய அமாவாசை என்னைக்கு வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா 21/9/2025 இந்த மாதத்தில் அற்புதமாக மகாளய அமாவாசையை நம்ம கொண்டாட இருக்கிறோம். அந்த மகாளய அமாவாசை நன்னாளில் நம் முன்னோர்களை நினைவு கூர்ந்து அவர்களுக்கு திதி கொடுத்து அவர்களுக்கு தானங்கள் செய்து அன்னதானம் செய்து அவருடைய ஆசிகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். இதை எப்படி செய்வது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதற்காகத்தான் நம்ம சாய் மகிமா ஒரு அற்புதமான ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. என்ன பண்ணியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த திதி கொடுக்கறதெல்லாம் ஒரு நதிக்கரையில் வைத்து செய்தால் மிகவும் சிறப்புன்னு முன்னோர்கள் சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. அந்த வகையில் சாய் மகிமா ஒரு அற்புதமான புனிதமான இடத்தை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். எங்கன்னு கேட்டிங்கன்னா, ஆந்திர பிரதேசத்தில் உள்ள ராஜமந்திரியில் கோதாவரி நதி சங்கமிக்கும் சாரதா தேவி தியானம் செய்த ஒரு அற்புதமான புனிதமான இடத்தை தேர்ந்தெடுத்து 21/9/2025 அன்று மகாளய அமாவாசை அன்று பித்ரு பூஜைக்கும் திலஹோமத்திற்கும் 11 வகையான தானங்களுக்கும் அன்னதானத்திற்கும் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள்.
இந்த அற்புதமான நாளை பயன்படுத்தி, இந்த அற்புதமான வாய்ப்பை பயன்படுத்தி உங்கள் குடும்பத்தில் உள்ள முன்னோர்கள் அத்துணை பேருக்கும் இந்த பித்ரு பூஜையும் திலஹோமத்தையும் செய்து 11 வகை தானங்களோடு அன்னதானத்தையும் செய்து அவருடைய ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். நான் மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். இந்த பித்ரு தோஷம் உங்களை விட்டு விலக வேண்டும், உங்களை விட்டு நீங்க வேண்டும் அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் அவர்களுக்கு பூஜை செய்து அவர்களை வணங்க வேண்டும். அப்படி வணங்கும் போது முன்னோர்கள் மகிழ்ந்து உங்களுக்கு ஆசிகளை வழங்குவார்கள். அதற்காகத்தான் சாய் மகிமா ஒரு அற்புதமான இடத்தை தேர்ந்தெடுத்து, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஆந்திர பிரதேசத்தில் உள்ள ராஜமந்திரியில் கோதாவரி நதி சங்கமிக்கும் சாரதா தேவி தியானம் செய்த அந்த புனிதமான இடத்தை தேர்ந்தெடுத்து 21/9/2025 அன்று பித்ரு பூஜைக்கும் தில ஹோமத்திற்கும் 11 வகையான தானங்களுக்கும் அன்னதானத்திற்கும் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இந்த அற்புதமான நிகழ்வில் பங்கேற்று உங்கள் முன்னோர்களின் அருளாசிகளை பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, கோபுரம் டிவி ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV.com. பக்தி பக்திமயம்.